வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ABC agriculture machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தட்டு வெட்டுற இயந்திரமும் கொடுத்துட்ருக்கோம். பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்கன்னா இது 1 to 5 மாடு வரலும் கறக்கிறது, 1 to 10 மாடு வரலும் கறக்கிறது. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இது பல்சேட்டர் மாடல் மசாஜ் டைப்பு. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ரோல் இன்ஜின் மாடல் கொடுத்துட்றோம். இது பெட்ரோல் இன்ஜின் மாடல் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா இது பெட்ரோல் இன்ஜின் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது கரண்ட்டு போச்சுனாலும் வந்து பெட்ரோல் இன்ஜின்லேயும் ரன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணைங்க வந்து இப்போ பால் கறந்துட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கரண்ட்டு போச்சு அப்படின்னா எப்படி கறக்கிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதுக்காக பார்த்தோம் அப்படின்னா இது பெட்ரோல் இன்ஜின் டைப்லேயே வச்சு கொடுத்துருவோம். இது 1 to 5 மாடு வரலும் கறந்துக்கலாம், இது 1 to 10 மாடு வரலும் கறந்துக்கலாம். இது தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நேர்லேயே வந்து டெமோவும் கொடுத்துருவோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரியும் நேர்லேயே வேணும் அப்படின்னாலும் நாங்களே வந்து டெலிவரியும் கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கான சார்ஜையும் வாங்கிக்குவோம். அதெல்லாம் நேர்லேயே பார்த்திங்க அப்படின்னா ஓட்டி காமிச்சு டெமோவும் கொடுத்துட்டு வந்துடுவோம். இது கீழே கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம்.